அன்பின் வணக்கம். நாள் 219, கவிதை 219. கவிஞர் மதிக்குமார் தாயுமானவன். கவிதை அன்பின் சுரத்தல். அண்ணாந்து அண்ணாந்து பார்த்து மார்பு காம்புகளை தேடுகின்றது குழந்தை. தாய் புரட்டும் அலுவலக கோப்புகளில் ஒரு பாலை விரிகின்றது. அச்சுடுமணலில் தாகமெடுத்தலைகிறது ஓர் ஆட்டுக்குட்டி. பால் கட்டும் ரணத்திலிருந்து அவளை மீட்கின்றன பாலுறிஞ்சும் கருவிகள். புனலும் குழாய்களுமாய் நீண்டாலும் சேயை ஏந்துவது போல் மென்மையாக, வெகு மென்மையாக ஏந்துகிறாள். அதே கணத்தில் வீட்டறையில் சினுங்காத ரப்பர் மார்பை கடிப்பதை நிறுத்தியிருந்தது பிஞ்சின் ஈறு. கூடுதலாய் முளைத்த தனங்களோடு வேலை முடித்து அவசரமாய் திரும்புகிறாள் அம்மா. இதழ்களாக உருமாறி இரவு முழுதும் அவளை இறுகப் பற்றி கொள்கிறது வீடு. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.